chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா மீதான வழக்குகள் இன்று புதன்கிழமை சாவகச்சேரி நீதிமன்றில் நீதிபதி ஜூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட ஐந்து வழக்குகளே இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டன. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டனிஸ்லஸ் ஆஜராகியிருந்தார். வைத்தியர் அர்ச்சுனா ஊழல் மோசடிகளை தடுக்கும் முகமாகவே கடமை நேரத்தில் வைத்தியர்கள் வெளியே செல்வதனை தடுத்திருந்தார் எனவும், வைத்தியர்கள் கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலைகளில் பணியாற்றிவிட்டு பின்னர் மேலதிக நேர கடமை என்ற பெயரில் மக்களின் வரிப்பணத்தை சூறையாடுகின்றனர் எனவும் சட்டத்தரணி தனது வாதத்தின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது இருதரப்பு வாதங்களையும் கவனத்தில் எடுத்த நீதிபதி ஐந்து வழக்குகளையும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு தவணையிட்டார். அதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்து தனது தொலைபேசி மற்றும் பணத்தை பறித்தமைக்காக வைத்தியர்கள் மீது தொடுத்த வழக்கும் இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி தவணையிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் எதிர்காலத்தில் தன் அரசியல் நகர்வுகளை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து மேற்கொள்ளக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதனை உறுதிப்படுத்தும் முகமாக இன்றைய நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக அவர் சென்ற வேளை தனியொரு சட்டவாளராக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணி செலஸ்டின் அவருக்காக பொதுநல நோக்கம் கருதி இலவசமாக முன்னிலையாகியிருந்தார். அத்துடன் epdp கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜீவன் தோழர் எனப்படும் சிவகுரு பாலகிருஷ்ணனும் இன்றைய நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது கூடவே சென்றிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கொள்கையுடையோரால் ஆதரிக்கப்பட்டு உசுப்பேற்றப்பட்டு கடைசி நேரத்தில் அவர்களால் கைவிடப்பட்ட போதும் epdp கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணி செலஸ்டின் எவ்வித இலாப நோக்குமற்று வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சட்ட உதவி புரிவது பாராட்டக்கூடிய விடயம் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையிலேயே ராமநாதன் அர்ச்சுனா தனது அரசியல் நகர்வுகளை எதிர்காலத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான epdp கட்சியுடன் இணைந்து தொடரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.